வடக்கு கண்ணி வச்ச போன மயம் என்னடா கையால கையா போன மயம் என்னடா கையால கையா குடிப்போன மயம் என்னடா கையால கையா. ஏய் ஏய் புரிடா புரிடா டேய் புரிடா வெட்டிடா வெட்டிடா டேய் ஆயிட்டா ஆயிட்டா டேய் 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 காலை ஓடுறா காலை ஓடுறா காலை ஓடுறா டேய் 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 டேய்
என்னதா? ஆயத்துருமா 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 காலை ஓடிக்கணுமா? ஏய், காலை ஓடுறா காலை ஓடுறா காலை தர வச்சுக்கிறா.
டேய் டேய் டேய்
மூஞ்சி மூஞ்சி வச்சிடலாமா? ஏய், என்ன?
வாடா காட கால ஓடுறா நான் ஏன் காலைடா ஓடிக்க சொன்ன?
ஏய், நீ தெளிவா காலை காலை ஓடின்னு சொன்னியா? காலை ஓடுறா காலை ஓடுறான்னு நான் அதனால உன் காலை வச்சுருக்கிறேன். நீ தெளிவா சொன்னியா? இப்ப சொன்ன மாதிரி சொன்னியா?
ஏய் ஓ ரெட்டியாரு, நான் யார் தெரியலையா?
ஓய், ஆ, யாரு யாருன்னு தெரியல, ஒரு குறியாக்காரன் வந்துக்கிறேன்னு தெரியுது பாக்கிறதுக்கு.
என்னை பார்த்தா குறிக்கார மாதிரி தெரியுதா?
ஆமா.
ஏய்,
ஆ, எதுக்கு கண்ணி வச்சுக்கிறா?
காடுக்கு கண்ணி வச்ச, முசலுக்கு கண்ணி வச்ச, ஏய் கொக்கு கூட கண்ணி வச்சேன்டா.
காடிக்கு கண்ணி வச்ச, ஆஹா, கொக்குக்கு கண்ணி வச்சிட்ட. சரி சரி போட்டோம்.
ஏண்டா என்னை பார்த்தா எப்படா தெரியுது?
ஏய், எப்படி பார்த்தா தான் சொல்றேன். உன்னை பார்த்தா குறியாக்காரன் மொதல் தெரியுது. குறியாக்காரனா பின்ன அதுக்கெல்லாம் கண்ணி வைப்பான்.
குறியாகார மாதிரி தெரியுது.
ஆமா.
நான் உண்மையிலே குறியாகார கிடையாது.
ஏய் ஏய், சேவை கொடுத்து இரு சேவை கொடுத்து அர்ஜாகிரதை விடுத்து சர்வ ஜாகிரதையோடு கேட்டுக்கொண்டு வருகிறேன்.
சொல்லிக்கொண்டே வருகின்றேன், எவ்வாறு கேட்கின்றாய்? சரி, அப்படியாகட்டும். ஏய், அட கல்லை கூறாம போரு, கல்லாட்டி தேடி வாரு.
கண்டாட்டி தேடி வாரு.
கல்லை கூறாம போரு, கல்லாட்டி தேடி வாரு. அர்ஜுனன் ஆடியே என்பவன் ஆடியே, அர்ஜுனன் ஆடியே என்பவன் ஆடியே. ஏய்,
என்னதா?
முன்னாலேயே இந்திரபிரஸ்தத்தை அரசாட்சி செய்து வரக்கூடிய பஞ்ச பாண்டவர் தெரியுமல்லவடா?
ஏய், பஞ்ச பாண்டவர் தெரியுமா எனக்கு?
கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டிருக்கான்.
பஞ்ச பாண்டவர்களே நடுபுருதாகிய என்னுடைய பெயர்தான் அர்ஜுன பெருமான்.
ஏய் ஏய் ஏய், தோ ஒழுங்கா ஓடிப்புடு. இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். என்ன அவர் பெருத்த ராஜா. பஞ்ச பாண்டவர் எப்படியாப்பட்டவங்க?
எப்படியா?
அவங்கள போய் நீ ஒரு குறியாகிறேன்னு நீ உன்னை வந்து சொன்னாக்க நான் நம்பணுமா?
ஏய், நம்பிதடா ஆகுனா?
ஓய், நம்பிதான் ஆகணும்.
எப்படி சொல்லிக்கொண்டே வருகின்றேன்.
ஆ சொல்லு.
எப்படி என்றால், என்னுடைய தாயாகியப்பட்ட துரியோதனன் எத்தனையோ கொடுமையெல்லாம் செய்திருக்கின்றான்.
ஏய் ஏய் ஏ
அதையெல்லாம் மீண்டு நாங்கள் உயிர் வாழ்ந்து வந்தோம்.
ஏய் உயிர் வாழ்ந்து வந்தீங்க.
ஆமா, எங்களை அஸ்தினாபுரம் நலமாக வரவைத்து நாடு நகரம் ஏனை சேனை உப்பு சட்டி வருவாடு அனைத்தையும் பறித்துக் கொண்டான்.
ஏய் ஏய் வர வைத்து ஏய் ஏ ஆமா, சூதாடி எல்லாத்தையும் பறிச்சுட்டாங்க.
ஆமா,
அது தெரியும் எல்லாருக்குமே. என்ன பாண்டவர்களா?
பாச்சில இருந்த நாட்டை மீண்டும் பெற வேண்டும் என்றால் 12 வனவாசம், ஓராண்டு அக்கியாவாசம் கைத்து வந்தால் நாடு கூட பெண் என்று தெரிவித்தான்.
ஏய் ஏய் 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம் கேட்கணும். ஆமா சொன்னாங்க.
அண்ணனுடைய வார்த்தை சிறமேல் கொண்டு நான் கானகம் சென்று விட்டோம்.
ஏய் அடடே. ஆ
கானகம் செல்லுகின்ற நேரத்திலே 12,000 பிராமர்கள் தர்மமே கானகம் செல்கிறது, இந்த அதர்ம பிரித்த நாட்டில் இருந்து என்ன பயன் அப்படி என்று 12,000 பிராமணர்கள் எங்களோடு வந்து விட்டார்கள்.
ஏய் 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 இருந்து என்ன பலன்? தர்மத்தோட போயிடலான்னு வந்துட்டாங்க. ஏய்
12 வனவாசம் கானகத்திலே கழித்து விட்டான் மாமா உதவியால்.
ஏய் கழிச்சிட்டீங்க. ஏய் ஏய்
இறப்பதோ ஓராண்டு அக்கியாதவாசம்,
இருப்பண்டது ஓராண்டு அஜ்ஞாத வாசம்.
நாங்க தலைமுறையாக கழிக்க வேண்டும்
அடடா, இருப்பதா இன்னும் அதுல கூட 2 திங்கள் பூச்சி, இன்னும் 10 திங்கள் தான் இருக்கு.
இருக்குது.
ஏய்
பிராமணர்கள் என்ன புசித்து உயிர் வாழ்வார்கள்?
ஏய் அவங்க
எங்களோட இருக்கும் போது காய்கனிகள்லாம் பறித்து கொடுத்தோம், சாப்பிட்டார்கள்.
சாப்பிட்டாங்க.
நாங்க தலைமுறையாக கழிக்க வேண்டாம், அக்கியாதவாசம் கழிக்க வேண்டாம்.
ஏய் ஏய் ஏய்
ஆகையால் என்னுடைய மாமா இடத்திலே நாங்கள் ஆலோசனை கேட்டோம்.
ஆலோசனை கேட்டீங்க.
அத்தினாபுரம் சென்று பான்மதியை கண்டு குறிகளை சொல்லி திருச்சென்னல் பெற்று வந்தால் இந்த அக்கியாதவாசத்தை விதைத்து விட்டு 12,000 பிராமணர்கள் சுலபமாக பழைப்பார்கள் அப்படி என்று என்னுடைய மாமா கண்ணபிரான் தெரிவித்தார்.
அத்தினாபுரம் சென்று கண்டு ஏய் சென்னலை பெற்று வந்தால் ஏ ஆல்ரெடி. ஆ ஏய்
என்னுடைய மனைவியோ நீ ஆகி பார்த்தாயா?
ஏய் உங்களுடைய மனைவியா? உங்களுடைய மனைவி யாரு?
ஏய் நீ பார்க்கலையா?
ஓய் உங்களுடைய மனைவி யாரு?
நான் ஊர் ஊர்ல கேட்டுக்கிறேன், நீ ஒரு புறமாரு.
ஆ ஆஹா
ஓ அச்சமாரு, ஓ அம்மா மாரு, என்னுடைய மனைவி பார்த்தீங்களா? ஆமா பெத்தம்மா, நீ ஆகில் பார்த்தியா? புல்லப்ப மண்டாட்டி குறி சொல்ல மாத்தி பார்த்தீங்களா சாமி பார்த்தீங்களா? புல்லப்ப மண்டாட்டி குறி சொல்ல மாத்தி பார்த்தீங்களா சாமி பார்த்தீங்களா? புக்க உகந்தவள் ஒரு புள்ள பெற்றவள் பார்த்தீங்களா சாமி பார்த்தீங்களா? ஏய் மாதவா,
ஐயா,
இதுதான் அத்தினாபுரம்.
இதுதான் அஸ்தினாபுரம்.
என்னுடைய மாமா தெரிவித்திருக்கின்றார்.
ஏய்
உன்னுடைய மனைவி பாஞ்சால் ஏன் துரியோதனன் பாஞ்சால் என்று
ஏய் பாஞ்சாலியா? ஆமா ஐயா, இந்த அஸ்தினாபுரத்துல நீங்க சொன்ன மாதிரி பானுமதி அம்மாக்கு குறி உரைக்கு வந்தாங்க.
வந்தாங்களா?
ஆ ஒருத்தர் யாரு? ஒரு அம்மா குறப்பம்பளை வந்தாங்க.
குள்ளமா இருப்பாங்கடா, ஒசரமா இருப்பாங்க.
ஆ குள்ளமா தான் வந்தாங்க. ஐயோ, குள்ளமா அவசரமா தான் வந்தாங்க.
ஆ ஆ
வந்து அந்த மாடு குறி சொன்னாங்க. அந்த மாடு குறி சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காருக்கு, அவங்க மாமியாருக்கு சொன்னாங்க.
ஆ
வீட்டுக்காரருக்கு சொல்ல சொன்னாங்க. அவர் துரியோதன மகாராஜுக்கு சொன்னதுமே அவர் ஏதோ சந்தேகப்பட்டு சிறை பிடிச்சி வச்சிருக்காங்க.
சொன்னதுமே சிறை வைத்திருக்கிறார்கள்.
சிறை வச்சிருக்காங்க. நீங்க போய் பார்க்கணும்னா ஓய் சிறை வச்சிருக்காங்க அவங்க மனைவியா.
சிறை வைத்திருக்கிறார்களா? என்னுடைய மனைவிதான்.
ஆ
விட்டால் என்னுடைய மனைவி விட்டாலாச்சி, இல்லாவிட்டால் என்னுடைய இனத்தை சார்ந்தவர்கள் குற கூட்டம் எல்லாம் வந்தால் அத்தினாபுரமே மண்மோடு ஆக்கிடுவோம்.
ஆமா, இல்லாவிட்டால் ஏய் ஏ அதான் ஏ
அப்படி என்று உன் மனைவிடத்தில் தெரிவிப்புடா.
ஏய், என்ன குறைப்பனை மீட்பதற்கு
மகாராஜா, மகாராஜா, நம்ம குறை பண்ண சிறப்பிடிச்சு வச்சிருக்கோமே, அவங்க வீட்டுக்காரு ஒரு குறவன் வந்துக்கிறான்.
ஆமா,
நீங்க கண்டிப்பா சிறை விட்டுறீங்களா, இல்லைன்னா உங்க குடியாங்கிற கூட்டமே வந்து அஸ்தினாபுரமே அழிச்சிடுவோம் அப்படின்னு கர்வமா பேசுகிறாப்புல.
அடியே ராஜபுகம், டேய் அடியே, என்னுடைய மனைவி யார் சிறை வச்சிருக்கிறாரோ விட்டால் என்னுடைய மனைவி விடுங்கள். என்னுடைய மனைவி சிறை வச்சான் பாரு, அவன் பொண்டாட்டி என்னோட கூட சொல்லிட்டான்.
விட்டா அவங்க பொண்டாட்டி விட்டுரு சொல்றாங்க, இல்ல உங்க பொண்டாட்டி அவரு கூட கூட்டு விட்டுறணுமா?
ஏய், அந்த அந்த கெரியனு முந்தி ஏமாடு கேக்குதா?
ஆ கேக்குது, விடுவோமா?
ஏய், எவன் ஒருவன் தன் மனையை சிறை வைத்தானோ விட்டால் ஆச்சுது, இல்லையெனில் அவன் மனைவி விடுறான்றான்.
வர சொல்லலாம் பார்க்கலாம். ஏய் ஏய், ஆமா, இல்லை எனில் அதான் உங்க மனைவியே கேக்குறாங்க.
ஏய், வந்துகிற குறவனுக்கு அவனானுமா?
ஓய் ஏய் அத்தனா, ஓய் ஏய்,
டேய், அவனை அடித்து பிடித்து ஈர்த்து வர வேண்டும். புறப்பட பார்க்கலாம்.
அப்படியே வாங்க பார்க்கலாம்.
வீராதி வீர நாடே, வீராதி வீர நாடே, குராதி சூர நாடே.
ஏய்,
ஏண்டா கேவலம்,
என்னது பசியா பஜ்ஜி அடிக்கிறீங்க? பஜ்ஜி போண்டான்னு வித்துன்னு வர மாதிரி கத்தினுக்கிறீங்க பஜ்ஜி பஜ்ஜின்னு. ஏய் அடா யாருவா ஆள் மேல குத்தி போட உங்களுக்கு.
ஏண்டா கேவலம்?
ஆ நான் கேவலம் தான். ஏண்டா கேவலமா கேவலமா? ஆ
எங்களை யார் என்று தெரிகிறதா?
ஆ உங்கள்ட்ட ஆறு, நீங்க யாரு சொல்லுங்க?
டேய், எந்த நாட்டுக்காருங்க யாருங்க? ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு பேரா?
அண்ணன் தம்பிகள் நாங்கள் ரெட்ட போறோம்.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருப்பா. சரிதான் சரிதான்.
அதுதான் ஒரே ரகமாகறீங்க.
சரி, என்ன இப்பா எதுக்கு வந்துக்கிறீங்க?
என்ன விவரம்?
ஏண்டால்
ஏய்
ஆ ராஜமுகம்
இந்த ராஜா முகம் எங்களை யார் அழைத்து விட்டது?
ஆஹா, உங்களை உங்களை இந்த நேரத்தில் உங்களை துரியோதன சக்கரவர்த்தி உங்களை வரும்படி உத்தரவு.
உங்களுடைய மன்னன்
அப்படியா பெரிய வேலையா?
ஆமா. ஆ பெரியவாள் தருவாங்காட்டும்.
பெரிய வேலை போட்டு கொடுப்பாரு வாங்க.
ஏண்டா குமாய் உண்டா
ஓய் ஆ உமா எப்போ கொடுப்பாங்காட்டும், உனக்கு வயிறு நிறைய போடுவாங்காட்டும்.
அண்ணா புறப்படு, மன்னரை காண வேண்டும்.
தம்பி?
அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தேன் நானுமே. அண்ணா உந்தன் பாதமே அடிபணிந்தேன் நானுமே. மன்னாய் அளந்த தேதி என்னவென்று கூறுவார். மன்னா,
வீர மன்னர்களே,
உங்களுடைய பொற்பாக மலருக்கு வீர மலர்கள் அநேகோடி வந்தனம் புரிகின்றோம் அண்ணா. அப்படி இருக்க இந்த மாபெரும் சபையில எங்களை அழைத்த காரணம் என்ன மன்னா?
ஆசீர்வாதம்.
ஏடா உங்க வீரம் கொஞ்சம் சொல்ல மாட்டீங்களா?
வீரெல்லாம் சொல்லிட்டாங்க, விடுங்க விடுங்க.
சரி ஆட்டம்.
மல்லர்களே, நம் நாட்டிற்கு ஒரு குறப்பெண் வந்தால்
ஆனால் மன்னா, யார்? குறப்பெண்.
அந்த குறப்பெண்ணை நான் சிறை வைத்திருக்கின்றேன். அண்ணலை மீட்பதற்கு ஒரு குறவன் வந்து இந்த அஸ்தினாபுரம் அதை செய்கின்றான்.
அதாவது செய்கின்றான்
ஒரே குறவன். ஆனால் நீங்கள் அனைவரும் சென்று அந்த குறவனை அடித்து பிடித்து இழுத்து வாருங்கள் அவைக்கு.
அப்படியே ஆட்டம் அண்ணா, ஒரு நொடியில இழுத்து வருகின்றோம் அந்த குறவனை, ஒரே நொடியில.
அப்படியா?
அமுச்சு விடு, அமுச்சு விடு மகாராஜா.
சரி, நாங்கடா பார்த்ததெல்லாம் அது சொல்றேன். சரி, புறப்படுங்கள், கூட்டு வாருங்கள்.
சரி தம்பி
அண்ணா வந்துக்கிறா ஒரு குறை வந்துடும். அவன் எப்படி எப்படி அடிப்பானோ,
ஐயோ இவன் தான் இருக்கான், பாலத்தையே போச்சானடா அவன்.
எப்படி எப்படி அடிப்பானோ,
டேய், அவன் சொல்லி சொல்லி தான் அடிப்பான். வா, அவனுக்கு காது கொஞ்சம் கேட்குது, வா.
கொஞ்சம் அடிப்பானா? அப்படியா?
நான் பார்த்துருவா.
சரி, குர்ரா போடு போலாம்.